வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமே தங்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, பார்த்திங்கன்னா கடைசியில் ஒன்றும் இருக்காது, மறுபடியும் கடன் வாங்குவாங்க. ஒரு கஷ்டம்னா நகையை அடகு வைப்பாங்க, இப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு நிற்கிறது இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது உதாரணமாக ஒரு கதை கூட சொல்லலாம். அப்போ அஸ்தினாபுரத்துலேருந்து அர்ஜுனனும் கிருஷ்ணரும் அப்படியே நடந்து வராங்க. அந்த காடை கடந்து தான் போகணும் போது அப்போ ஒரு முதியவர், முதியர்னா ரொம்ப முதியவர் இல்லை, ஒரு 50 வயசு மதிக்கத்தக்கவர், ரொம்ப கவலையாக ரொம்ப அப்படின்னு இருக்கும்போது ரெண்டு பேரும் போகும்போது, என்னப்பா என்ன விஷயம்? நான் ரொம்ப கவலையில் இருக்கேன், வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருந்த வேலையும் போயிடுது, திருப்பி ஒரு வேலை பார்க்குறோம் அதுவும் போயிடுது, வீட்டில் பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, பணமே தங்க மாட்டேன், சம்பாரிச்சிட்டு வந்தாலும் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஃபுல்லாக பணம் தங்க முடிப்பு அப்படி ஃபுல்லாக, அதில் எப்படி 100 தங்க நாணயம் இருக்கும், அதை எடுத்துருந்தான் உன்னுடைய ஏழ்மையை போக்கி நல்லா வசதியாக வாழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் அதை எடுத்துக்கிட்டு போயிட்டார். போயிட்டு திரும்பி மறுபடியும் அதே இடத்துல அதே ஆள் அப்படியே வருத்தத்தோடு உட்காந்துருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு அவங்களும் பார்த்து என்ன ஆச்சு, அங்கே தான் ஒரு பணம் முடிப்பு, அது தங்க நாணயமே ஒரு முடிப்பு ஒரு ஃபுல்லாக கொடுத்தோமே அப்படின்னு. அந்த காலத்துலலாம் ஒரு இவ்வளோ கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு அதான் ஐயா போன நேராக போகிற வழியில் வழிப்பறி கொள்ளையர்களை நீ பிடிச்சி சோதனை பண்ணி அதை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரி அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு நவரத்தன கல், ரொம்ப அந்த தங்க நாணயத்தெல்லாம் விட ரொம்ப உயர்ந்த விலை மதிப்புள்ளது ஒன்றே ஒன்றில் பெருசாக கொடுத்துருவேன், நீ இதை ஒருத்தர் கொடுத்துட்டு போய் நகரத்தில் விற்றுட்டு நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தொழிலை பண்ணிட்டு இருன்னு சொல்லி ரெண்டு பேரும் கொடுத்துட்டு போயிட்டான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அஸ்தினாபுரம் போயிட்டான். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு போனால் அதே நிலைமையில் அதே ஆள் உட்காந்துருக்காரு. என்ன ஆச்சு அப்படிங்கும், அதுதான் ஏன் ஐயா நான் வந்து இங்கே யாருக்குமே எடுக்கக்கூடாது, வீடு வரையும் போயிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் மேலே பரன் மேலே இருந்தால் ஒரு பானையில் போட்டுட்டேன், இதில் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் அப்படின்ட்டு. அன்னைக்கு பார்த்தவங்க அடுத்த நாள் தண்ணி இல்லைன்னு காலையில் எடுத்துன்னு போயிட்டு நல்லா அலசி ஆற்றுல அலசி தண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது அது போயிடுச்சு அப்படின்ட்டான்.
இவன் ரெண்டு பேருமே இவன் வந்து இவனுக்கு வந்து இப்போ எதுவுமே தங்காது போல இருக்குன்ட்டு கிருஷ்ணர் அப்படின்னு அப்புறம் பண முடிப்பு அர்ஜுனன் எடுக்கும்போது இந்த அப்படி அவர் வந்து ஒரு 4 சாதாரணமாக புழங்கக்கூடிய நாணயங்கள் கையில் 4 கொடுத்துருக்காரு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது பண்ணுன்னு இப்படி இப்போ அப்போ அப்படின்னு வந்து போயிட்டு அவங்க ஏற்கனவே தங்க பண இது தங்க பண முடிப்பு இது தங்க மொழி கொடுத்தாங்க முடிப்பு மாதிரி, அது நம்மகிட்ட நிற்கலை. இப்போ நவரத்ன கல்லே கொடுத்தாங்க பல கோடி பெறும், அதுவும் நிற்கலை. இப்போ பாரு கடைசியில் 4 காயின் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு போகிற வழியில் ஒரு மீனை ஒன்று வந்து மீனை பரிதாபமாக வச்சுக்கிட்டு விற்றா ஏதாவது வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரும்னு சொல்லுவார், அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு மீன் உயிரோடு அப்படியே பிடிச்சது இருந்தோன்னே அதை எடுத்துக்கிட்டு இந்தாப்பா நீயாவது போய் நல்லா இருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த மீன் எடுத்துகிட்டு வரல அதை அப்படியே ஆ ஆன்னு ஆ ஆனுங்குது. அப்படி வாயை திறந்து பார்த்தா அந்த கல் அதில் இருக்கு. அப்படியே இப்படி மீனை குலுக்கணுன்னா வந்துருச்சு. அதை அப்படியே தண்ணியில் விட்டார். நீ போ, எனக்கு வேணாம், நீ உயிரோடு வாழ் அப்படி அந்த கொடுத்துட்டார். அந்த தங்க நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். திருப்பி அதே காட்டு வழியாக அவர் வரும்போது கிருஷ்ணர் அர்ஜுனன் அதே வழியில் வராங்க. இப்போ எப்படி இருக்கேன்னு கேட்டது, இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன், வசதி வாய்ப்பாக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி ஒரு அந்த அவ்வளோ பெரிய இதில் வந்து அந்த எந்த மீன் முழுகிடுச்சோ அது கிடச்சிது. அதுகிட்ட மீண்டும் எனக்கு அது கிடச்சிருச்சு அந்த நவரத்னம். அதை வச்சு இப்போ நல்லா வசதி வாய்ப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது காரணம் இல்லை. இங்கேருந்து போகும்போது கஷ்டப்படுற பட்டினியாக இருக்கிற ஒரு மீனவனுக்கு கொடுத்த ஒரு நன்மை செஞ்ச, அது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். ரெண்டாவது, ஒரு மீன் உயிரோட துடிச்சிக்கிட்டு இருக்கையில் அதை எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லான்னு நினைக்காம அதில் அந்த கல் மட்டும் இருந்ததை எடுத்துகிட்டு அந்த நீ எடுத்துக்கிட்டு அதை மறுபடியும் தண்ணியில் விட்ட ஒரு உயிரை காப்பாற்றிருக்க. இந்த ரெண்டு நிலைகளும் வந்து உன்னுடைய மாற்றிருச்சு. இவ்வளோ நாள் நீ செல்ஃபிஷாகவும் உன்னையவே நினச்சிக்கிட்டு நான் நல்லா வாழணும்னு நினச்சிருந்தேன். இப்போ தான் உன்னுடைய மனசுலேயே மாற்றம் ஏற்பட மற்றவங்களாம் நல்லா வாழணுங்கிற எண்ணம் வந்தோடனே பணம் நின்றுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வாழ்க்கையில் பணம்லாம் இருந்தாங்கன்னா மற்றவங்களும் கொஞ்சம் உதவுங்க. அதுதான் என்னோடய கருத்தாக தெரியுது. எல்லோருக்கும் உதவுங்க. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் நிறைய பேர் இல்லாத பணம் கொடுங்க. நீங்களும் செழிப்போடு இருங்க. அப்போ உங்களுக்கு பணம் தங்கும், தங்கம் எல்லாமே தங்கும். தங்கம் வாழ்க வளமுடன். டேய் என்ன?